தமிழகத்தின் வெற்றி பயணம் இன்னைக்கு கரூர் மாநாட்டிலிருந்து தொடங்குதா தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு பேசி.
மாநாடே வந்து முழுமையா நிறைவடையல. மழையில எல்லாம் கலைஞ்சு போச்சு. அவங்களுக்கு அது மாநாட்டினுடைய அறிவுரையே சரியில்லை. ரெண்டாவது, எந்த கட்சியும் வந்து அந்த கட்சி ஆட்சிக்கு வரும் நம்பிக்கையில தான் அரசியல் பண்ணுவாங்க. அதனால வந்து முதலமைச்சர் சொல்லியிருப்பாரு. ஆனா கள நிலவரம் என்னது அவருக்கு தெரியும். தமிழ்நாட்டுடைய கள நிலவரம் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கு. admk பிஜேபி அணி கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது. எடப்பாடியாரை முதலமைச்சராக வர வேண்டும், ஒரு சாமானியன் விவசாயி முதலமைச்சராக வர வேண்டும் என்று பாமரர்கள் பேசுகின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே பொய்யான புரட்டு வாக்குவாதங்களை சொல்லி, அறிவிப்புகளை சொல்லி ஏமாற்றி மக்களை திரும்பவும் திசை திருப்பி வாக்குகளை வாங்கலாம் என்று எண்ணுகின்ற திமுகவுடைய தலைமையுடைய எண்ணம் இந்த தேர்தல் ஈடேறாது.
தமிழர்களுக்கும் தமிழுக்கும் துரோகம் பண்ண அரசு பாஜகவையும் அந்த கூட்டணியும் வரவிட மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு.
நான் சொல்றேன், தமிழுக்கும் தமிழர்களையும் ஏமாற்றிய திமுகவை இந்த தேர்தல் வரவிட மாட்டோம்.